Bharathi உலா 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabam Group of Companies, Auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே. எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே. அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே. அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே. அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணம் வளர்ந்து சிறந்ததும் இந்நாடே. அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணம் வளர்ந்து சிறந்ததும் இந்நாடே. இதை வந்தனை கூறி மனத்தில் இருத்தி என் வாயுற வாழ்த்தேனா. இதை வந்தனை கூறி மனத்தில் இருத்தி என் வாயுற வாழ்த்தேனா. இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனா.
எங்கும் சுதந்திரம் என்பதை பேச்சு, நாம் எல்லோரும் சமம் என்பது உறுதியாச்சு. எங்கும் சுதந்திரம் என்பதை பேச்சு, நாம் எல்லோரும் சமம் என்பது உறுதியாச்சு. சங்கு கொண்டே வெற்றி ஊதுவோமே, சங்கு கொண்டே வெற்றி ஊதுவோமே. இதை தரணிக்கெல்லாம் எடுத்து ஓதுவோமே, இதை தரணிக்கு எல்லாம் எடுத்து ஓதுவோமே. ஆடுவோமே, பள்ளி பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே.
நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நீங்கள் எல்லாம் சொற்பனம் தானோ பல தோற்ற மாயங்களோ, சொற்பனம் தானோ பல தோற்ற மாயங்களோ. கற்பதுவே கேட்பதுவே கருதுவதே, நீங்கள் எல்லாம் அற்ப மாயைகளோ, உம்முள் ஆழ்ந்த பொருள் இல்லையோ, அற்ப மாயைகளோ, உம்முள் ஆழ்ந்த பொருள் இல்லையோ.
எங்களை பார்த்தா பாரதிக்கு ஒன்றுமே தெரியல, உங்களை பார்த்தா கண்கள் சொல்கிறான். புதுமை பெண்கள் அடி, பூமிக்கு கண்கள் அடி, பாரதி சொன்னானே, கவி பாரதி சொன்னானே. எங்களை பார்த்து சொல்கிறாரா? உங்களை பார்த்தா சொல்கிறார். நீங்களா புதுமை பெண்களாக இருக்க வேண்டும், இப்படி பேச வேண்டும். இதைத்தான் பாரதி சொல்லியிருக்கிறான்.
அறிவியலுக்கு அப்துல் கலாம், கவிதை இலக்கியத்திற்கு மகாகவி பாரதியார், வாழ்வியல் அறிவியலுக்கு திருக்குறள் திருவள்ளுவர். ஆக இந்த நிலையில் இன்று இந்த பாரதி விழா நிகழ்ச்சி மங்கையர்க்கரசி மகளிர் கலை அறிவியல் கல்லூரி நடக்கின்றதாக இன்று காலையில் 9 மணிக்கு நான் தகவல் அறிந்த உடனேயே இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும் என்ப ஆர்வத்தினால் இங்கு வந்து கலந்து கொண்டேன் என்பதை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. இந்த அனைத்து நூல்களையும் நம்முடைய மகளிர் கல்லூரிக்கு நான் நினைவு பரிசாக வழங்குகின்றேன்.
பொங்கு மனிதா பொங்கு, புவியின் அநீதி கண்டு பொங்கு. அங்கும் ஜாதி இங்கும் ஜாதி எங்கும் ஜாதி. பள்ளியிலும் கல்லூரியிலும் தம் பிள்ளைகளை சேர்க்கும் பொழுது முதலில் கேட்பதோ ஜாதி சான்றிதழ். எங்கு ஒளிந்தது ஜாதி? பாரதியின் ஆசை நிறைவேறியதா? கவிதைக்காகவே வாழ்ந்த பல கவிஞர்கள் இருக்கும் இந்நாட்டில் தான் பாடல் வரிகளை கொச்சையாய் எழுதும் புண்ணியவான்களும் வாழ்கிறார்கள். டாடி மம்மி வீட்டில் இல்லை, தடை போட யாரும் இல்லை என்று 5 வயது குழந்தையை பாடி ஆடவிட்டு சிரிக்கும் பெற்றோரே, உங்கள் பிள்ளை வளர்ந்த பின் எப்படி இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள்? எல்லா மொழிக்கும் இல்லாத சிறப்பு நம் தமிழ் மொழிக்கு உண்டு. அதனால்தான் ஆ என்றால் அம்மா, ஆ என்றால் ஆடு என்று படித்தோம். ஆங்கிலத்தில் A for apple, B for ball. உணவிலிருந்து தொடங்குவது வேற்று மொழி, உணர்விலிருந்து தொடங்குவது தான் தமிழ் மொழி. சங்கம் வைத்த தமிழ் வளர்த்த இந்த மண்ணில் தான் இன்று பள்ளியில் தமிழில் பேசினால் அபராதம் விதிக்கிறார்கள். பஞ்சமோ தலைவிரித்து ஆடுகிறது, லஞ்சமோ தலை பின்னி பூச்சோடி கொள்கிறது. அறிவுக்காய் படிக்க வேண்டிய மாணவரெல்லாம் அறக்க பறக்க மதிப்பெண்ணுக்காய் படிக்கிறார்கள். பொங்கு மனிதா பொங்கு, அறிவியல் சுருக்கி தந்த உலகின் சிறுமை கண்டு பொங்கு. சுற்றி திரியும் சிட்டு குருவி எங்கே? பட்டு பூச்சி தோட்டத்தில் உலாவும் காட்சி எங்கே? மண்ணின் ஊர்வலத்திற்கு உணவாகும் பரிசிமா கோலங்கள் எங்கே? மண் வாசம் அள்ளி தரும் பொன்னான காற்று எங்கே? ஆயுளை அதிகரித்த ஆரோக்கிய உணவுகள் எங்கே? ஆழ்ந்து உறங்கும் விழிகள் எங்கே? சாலைகளில் ஆட்டோக்கள் 10-12 குழந்தைகளுடன் செல்வதை பார்க்கும் போதெல்லாம் மிகவும் வருத்தமாக இருக்கிறது. பாதுகாப்பற்ற முறையில் சாலை விதியை மதிக்காத இந்த வாகனங்கள் தமது குழந்தைகளுக்கு ஆபத்து என்று பெற்றோர்கள் உணர்வதில்லையா? பொங்கு மனிதா பொங்கு, சிறுமை கண்டு பொங்குவாய். சினிமாவில் காண்பிக்கும் சமுதாயத்தை தட்டி கேட்கும் நடிகர்களை கொண்டாடும் நீங்கள் நிஜ வாழ்வில் தங்கள் பங்களிப்பை கொடுக்காதது ஏனோ? சிறு தீக்குச்சி பெரிய காட்டை எரித்து சாம்பலாக்குவது போல் நம்முடைய சிறு முயற்சிதான் நாளைய சமுதாயத்தை நல்லதொரு சமுதாயமாக உருவாக்கும். சென்றதை இனி மீளாது, இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணடா மனிதா. சமூக பிரச்சனைகளுக்கு எழுச்சி குரல் கொடு. பொங்கு மனிதா பொங்கு, பொங்கட்டும் உள்ளம், பூக்கட்டும் புதுமை. நன்றி.
இன்றைக்கு ஒரு சமுதாயமாகட்டும் நாடாகட்டும் உயர்ந்த நிலையை அடைய வேண்டுமானால் அதற்கு வேற்றுமையிலும் ஒற்றுமை மிகவும் அவசியம். அன்றே அப்துல் கலாமிடம் ஒரு மாணவி எழுந்து கேட்டாள், இந்தியாவினுடைய மிகப்பெரிய பெருமை எது என்று கேட்டார். அப்போது குத்துவிளக்கு ஏற்றி வைத்து விட்டு அமர்ந்த அப்துல் கலாம் அவர்கள் சொன்னார், இப்போது நான் ஏற்றி வைத்தேனே குத்துவிளக்கு, இது இந்துக்களுடைய அடையாளம். அதை ஏற்றி வைக்க உபயோகித்தேனே மெழுகுவர்த்தி, அது கிறிஸ்தவர்களுடைய அடையாளம். ஏற்றி வைத்த நானோ ஒரு இஸ்லாமியர். இந்த வேற்றுமையில் ஒற்றுமைதான் நம் நாட்டின் மிகப்பெரிய பெருமை என்றார். சற்று நன்கு கவனியுங்கள். 2018ஆம் ஆண்டு கஜா புயலின் போது கிராமப்புற மக்கள், விவசாயிகள், மீனவர்கள் மற்றும் கடலோர மாவட்டங்கள் எல்லாம் தண்ணீரிலே தத்தளித்துக் கொண்டிருந்தன. மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டது மட்டுமல்லாமல் விவசாயிகளின் 20 ஆண்டு கால உழைப்பையும் வீணாக்கியுள்ளது இந்த கஜா புயல். இருப்பினும் புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு யார் எவரென்று பாராமல், பசி தூக்கம் என்று பாராமல், இரவு பகல் என்று பாராமல் நம்மில் பலரும் நிவாரணப் பொருட்களையும் நிதி உதவிகளையும் அளித்து அனைவரும் ஒன்றுபட்டு உதவி செய்தோமே அன்று, அதுதான் நம் நாட்டின் மிகப்பெரிய ஒற்றுமை. சூத்திரனுக்கு ஒரு நீதி, தண்ட சோறுண்ணும் பார்ப்புக்கு வேறொரு நீதி. சாத்திரம் சொல்லிடுமாயின் அது சாத்திரம் அல்ல சதி என்று கண்டோம் என்று சாதி பிரிவுகளை நீக்கி சமூக நீதிக்கு வழிகாட்டினார் பாரதியார் அவர்கள். என்றைக்கு அரசும் நாமும் சேர்ந்து சாதி மதத்தை ஒழிக்க முயற்சி எடுக்கின்றோமோ அன்றைக்கு தான் சாதி மதமற்ற நாடாக நம் நாடு விளங்கும். என்றைக்கு நான் என்கின்ற வார்த்தை மறைந்து நாம் என்கின்ற வார்த்தை தோன்றுகிறதோ அங்கே ஒரு மலர்ச்சி இந்த சமூகத்திலே பிறக்கும்.
மனிதனுக்கு எப்படி இரு கண்கள் உள்ளதோ அதேபோல் ஒரு நாட்டின் வளர்ச்சி பாதைக்கு கல்வியின் அவசியமும் தொழிலின் அவசியமும் என்றும் இன்றியமையாதது. மனிதன் உயிர் வாழ்வதற்கு நீர், உணவு எவ்வளவு அவசியமோ அதே போன்று நம் அறிவை வளர்ப்பதற்கும் சரி எது தவறு எது என்பதை அறிந்து கொள்வதற்கும் கல்வி என்பதே அவசியமாகின்றது. மற்றொன்று தொழில் வளர்ச்சி. அரும்பும் வேர்வை உதிர்த்து புவி மேல் ஆயிரம் தொழில் செய்திடுவீரே என்று பாடியவரும் நம் பாரதிதானே. ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு எப்படி தொழில்துறை முக்கிய பங்கு வகிக்கிறது? அதாவது அதிக நபர்களை வேலைக்கு அமர்த்துதல், பன்னாட்டு வணிகத்தை ஊக்குவித்தல் போன்றவைகள் தானே. ஒரு நாட்டின் வளமான எதிர்காலத்திற்கு தொழில் துறைகளே அவசியமாகின்றன. இந்தியா சுதந்திரம் அடைந்த போது தபால் துறை, ரயில் போக்குவரத்து, துறைமுகம் போன்ற சில தொழில்கள் மட்டுமே வளர்ச்சியை கண்டன. பிறகு பொதுத்துறை நிறுவனங்களின் ஊக்கமும் முன்னுரிமையும் கொடுக்கப்பட்டதால் தான் நெசவு தொழில், கைவினை தொழில், இரும்பு தொழில் போன்ற துறைகளிலும் வளர்ச்சியை கண்டுள்ளன. தொழிலில் எப்பொழுதும் நேர்மையாகவே இருப்பவர்களை பற்றி வாணிகம் செய்வோருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின் என்று பொய்யாமொழி புலவரே கூறுகின்றார். ஒரு நாடு எவ்வளவு மின்னாற்றலை பயன்படுத்துகிறதோ அதை வைத்தே ஒரு நாட்டின் தொழில் வளர்ச்சியும் கணக்கிட முடியும் என சில குறிப்புகள் கூறுகின்றன. பாரதி அன்று போட்ட ஒரு விதை இன்று ஆலமரமாக வளர்ந்து நிற்கிறது என்பதுதான் உண்மை.
எங்க கல்லூரியில வந்து தமிழ்துறை வந்து தமிழ் வளர்த்தது சில காலங்களா. இப்ப வணிகவியல் துறை தான் ரொம்ப தமிழ் வளர்க்குது. நான் பார்த்த வரைக்கும் வணிகவியல் துறை மாணவர்கள் பிற துறை மாணவிகள் தான் நிறைய பேச்சு இல்லையா? அது மட்டும் இல்லாம இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா, பாரதியை படிக்கணும். அதுவும் முக்கியமா பாரதியுடைய சுயசரிதையை படிக்கணும். எனக்கு முன்னால் பல சித்தர்கள் இருந்தாரப்பா, நானும் சித்தன் என வந்தேனப்பா அப்படின்னு சொன்னவர் பாரதி. ஆன்ம தேடல் உடையவர். பாரதியுடைய தமிழ் வந்து கடலை விட பெரியது. அத்தகைய பாரதியாருக்கு இந்த விழா நம்ம கல்லூரியில நடப்பது மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
இந்த கல்லூரியில் இன்னைக்கு பேசிய மாணவிகள், பாடிய மாணவிகள், அடுத்து நடனமாட போகிற மாணவிகள் அத்தனை பேருக்கும் ஒட்டுமொத்தமாக என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பாரதி என்ற புதுமை பெண்ணாக உங்கள் ஒவ்வொருவரையும் நான் பார்க்க ஆசைப்படுகிறேன். ஆகவே பாரதியை படிக்கிறதோட இல்லை, பாரதி சொன்னபடி வாழ்ந்து காட்டி புதுமை பெண்ணாக நீங்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வேண்டுகோளை உங்கள் மத்தியிலே நான் பதிவு செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன். பாரதி புத்தகங்களை கண்ட விட மாட்டார், எல்லா புத்தகத்தையும் படிப்பார். அவர் என்ன பாடும்போது சொன்னார்? யாமறிந்த மொழிகளிலே தமிழை போல் மொழிகளும் இனிதாவது காணும்னு சொன்னார். எப்போ? 11 மொழிகளை படித்து அதில் தேர்ச்சி பெற்ற பிறகுதான் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிவாவது எங்கும் காணும் சொன்னார். அதற்கான அவர் பல மொழிகளையும் படித்ததுனால தான் அவரால் இப்படி சொல்ல முடியும். அது உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நிச்சயமாக உங்கள் கல்லூரியில் பெரிய லைப்ரரி, நூல் நிலையமெல்லாம் இருக்கும். ஆகவே வெறும் பாடப்புத்தகங்களை படிப்பதோடு இல்லாமல் புது புத்தகங்களை படித்து நீங்கள் எல்லாம் பொது அறிவையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதை ஒரு வேண்டுகோளாக உங்களுக்கு மத்தியில் வைத்துக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஈடுபாடு, உழைப்பு, தன்னம்பிக்கை, ஒழுக்கம், இந்த நாலு இருந்தால் வெற்றியை தேடி நீங்கள் போக வேண்டாம், வெற்றி உங்களை தேடி வரும் என்பதை சொல்லி, எண்ணியது எண்ணியாங்கு எய்துவர் எண்ணிய திண்ணியராக குரலை சொல்லி, நாம் எண்ணுகிற எண்ணத்தில், நாம் எண்ணுகிற லட்சியத்தில் உறுதியாக இருந்து கடுமையாக உழைத்து ஒழுக்கத்தோடு நடந்து கொண்டால் வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், இது சத்தியம் என்பதை உங்களிடத்திலே பகிர்ந்து கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி இவ்வளவு பேருக்கு கேட்டதற்காக என்னுடைய உளமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லி, நிச்சயமாக நீங்களெல்லாம் வெற்றி பெற்று இந்தியாவை உலகத்திலேயே சிறந்த வல்லரசாக ஆக்க வேண்டும், ஆக்க வேண்டும், ஆக்க வேண்டும் என்று வேண்டுகோளை வைத்து பாரதியை நினைவில் வைத்துக் கொண்டு செயல்படுங்கள். நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள் என்பதை கூறி, எப்போவுமே தன்னம்பிக்கை இல்லாமல் யாரும் வாழாதீங்க. இன்னைக்கு போயிட்டு இருக்கிற போக்கை பார்க்கும்போது பத்திரிகை திறந்தால் எல்லாமே தற்கொலை, தற்கொலை, தற்கொலைன்னு வருது. இந்த வயசுலையா பாரதி இப்படியா நம்மளை வாழ வச்சான், இப்படியா வாழணும்னு சொன்னால் அந்த தன்னம்பிக்கையோடு வாழுங்க. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமில்லை இல்லையே, உச்சி மீது வானிலிருந்து விழுகின்ற போதும் அச்சமில்லை என்று சொன்ன பாரதியுடைய வார்த்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களிடத்திலே இருக்கிறது. ஆகவே கோழைகளாக இருக்காதீர்கள், இந்த நாட்டினுடைய புதுமை பெண்களாக இருங்கள் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாழ்க வளர்க.
அவர் தங்க மதலைகள் ஈன்ற மூதூட்டி தழுவியதின் நாடு. மக்கள் துங்க முயர்ந்து வளர்க்கென கோயில்கள் சூழ்ந்ததும் இந்நாடே. மக்கள் துங்க முயர்ந்து வளர்க்கென கோயில்கள் சூழ்ந்ததும் இந்நாடே. பின்னர் அங்கவர் மாய அவருடற் பூந்துகள் ஆர்ந்ததும் இந்நாடே. பின்னர் அங்கவர் மாய அவருடற் பூந்துகள் ஆர்ந்ததும் இந்நாடே. இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ. வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ.
பாரதி உலா 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Thabam Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.